ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வந்து ஒரு சூப்பரான கருவேப்பிலையுடைய நன்மைகளை பார்க்க போகிறோம். கருவேப்பிலை நிறைய ஹெல்த்தோட நன்மைகள் இருக்குது. நம்ம உடம்பை ஆரோக்கியமாக பார்த்துக்கிறதுக்கு இந்த கருவேப்பிலை ரொம்ப உதவுதுங்க. அப்படி என்ன உதவுதுன்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த கருவேப்பிலை ஒரு சிறந்த மருந்தாக இருக்குது. அது காலையில் எழுந்த உடனே ஒரு பத்து கருவேப்பிலை அப்படியே சாப்பிடுங்க, இல்லைனா ஜூஸ் அடித்து குடிங்க. அதுக்கப்புறம் நிறைய கொழுப்பு இருக்கிறவங்க கூட இந்த கருவேப்பிலையை நம்ம சாப்பிடும்போது கெட்ட கொழுப்புகளை கரைக்க உதவுது இந்த கருவேப்பிலை. நம்ம நிறைய பேர் கருவேப்பிலையை சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ஒதுக்கிடுவோம். ஆனால் அது போல் ஒதுக்காமல் நம்ம கருவேப்பிலையை அப்படியே சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா ஜூஸ் அடித்து குடிங்க. அதில் நெல்லிக்காவை போட்டு அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸி ஜாரில் அரைச்சி கூட குடிங்க. அதை பவுடர் பண்ணி கூட சாப்பிட்லாம். அவ்வளோ சத்துக்கள் இந்த கருவேப்பிலை இருக்குது. அயன் ரிச் இருக்குது. நிறைய எண்ணற்ற எண்ணற்ற பலன் வந்து இந்த கருவேப்பிலை இருக்குங்க. அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தலைமுடி வந்து சின்ன குழந்தைங்களுக்கு கூட நரைக்கும் பார்த்துக்கோங்க. அது நரைக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நிறைய ஊட்டச்சத்து உள்ள உணவுகள் சாப்பிட மாட்டாங்க. அதனால கூட இந்த இளநரை நரைக்கலாம். அதனால நிறைய கருவேப்பிலை கொடுங்க. அப்புறம் ரத்த சோகை இருக்கிறவங்க கண்டிப்பாக கருவேப்பிலை எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலையில் அதிகப்படியான அயன் கண்டென்ட் இருக்குது. மறக்காமல் கருவேப்பிலை இனிமேல் ஒதுக்காதீங்க. என்னோட வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.